பட்டாணி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பட்டாணி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வைக்க போகிறோம். நான் பட்டாணி பொரியலுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் வேக வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் 3, தக்காளி 2, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை. இப்போ வதக்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கணும். இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஃபுல்லாக சுண்டிடுச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச பட்டாணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக வரணும் பட்டாணி. அதுக்கப்புறம் மசாலா பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வேக வச்ச பட்டாணி ஆட் பண்ணுறோம். தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. பட்டாணி இன்னும் சாஃப்டாக வரணும். நல்லா வேகட்டும். இது மாதிரி திக்காக ஆகணும். ஃபுல்லாக ட்ரை ஆகணும் தண்ணி. அப்போ தான் பொரியல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பீஸ் மசாலாவை நீங்கள் தோசை ஸ்டஃபிங் கூட சாப்பிட்லாம். இல்லைனா பொரியல் மாதிரி ரைஸ் வச்சு சாப்பிட்லாம். க்ரீன் பீஸ் மசாலா தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காம செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.